அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துவா கலந்த செலவாத்தை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது துவா அப்படின்னும் சொல்லலாம், செலவாத் அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, அல்லாஹுவ புகழ்ற அல்லாஹுடைய இஸ்முகள், அப்புறம் திக்கர்களாகவும் கடைசியா செலவாத்தாகவும் முடிகிறது. பொதுவா நாம துவால அல்லாஹுடைய இஸ்மஸ் கொண்டு நாம துவா கேட்கும் பொழுது நிச்சயமா அந்த துவா கபூலாகும். அதே மாதிரி செலவாத்தோட நாம துவா கேட்கும் பொழுது இன்னும் விரைவா அந்த விஷயம் நமக்கு நடக்கும். அந்த அடிப்படையில இதுல எல்லாமே கலந்து இருக்கு. நமக்கு நடக்காது, ரொம்ப நாளா நம்ம ஆசைப்படுற விஷயமா இருக்கலாம். எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா சொந்த வீடை கூட சொல்லலாம். நான் ரொம்ப காலமா ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கேன், வாடகை கொடுக்கறதுக்கே நான் ரொம்ப சிரமப்பட்டு தான் வாடகை கொடுத்துட்டு இருக்கேன், எங்களுக்கு அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது, ஆனா ஏதோ எங்க காலம் ஓடுது, நாங்க வாடகை கொடுக்குறோம், எங்க எங்க அன்றாட செலவை பாக்குறோம், அதோட எங்களுக்கு வேற எந்த சேவிங் பண்ற அளவுக்குலாம் எங்ககிட்ட பணம் இல்லை. ஆனா எங்களுக்குன்னு ஆசை இருக்கு, சொந்தமா வீடு வாசல் கட்டி இருக்கணும், கையில கொஞ்சம் காசு புழங்கணும் அப்படின்லாம் ஆசை இருக்கு. ஆனா அதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற பட்சம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு வேலையில இருக்கணும்னு ஆசை, அதுக்கு நல்லா படிக்கணும், அந்த அளவுக்கு வருமானம் என்கிட்ட இல்லை, ஆனா எனக்கு அந்த அளவுக்கு அந்த படிப்பு படிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளா சொன்னா டாக்டர் அந்த மாதிரி கூட சொல்லலாம். இன்னும் சில விஷயங்கள் கூட இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய தொழில்கள் இருக்கு. அதுல எனக்கு அதெல்லாம் படிக்கணும்னு ஆசை, அந்த அளவுக்கு எங்ககிட்ட வருமானம் கிடையாது அப்படின்னு நினைச்சாலும் சரி, ஒரு நல்ல தொழில் தொடங்கணும்னு ஆசை, அதுக்கெல்லாம் என்கிட்ட பணம் இல்லை, ஆனா நான் கண்டிப்பா இதுல முன்னுக்கு வருவேங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, அதெல்லாம் நடக்காது எனக்கு, ஆனா யாரு அதெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ண போறா, இதெல்லாம் நடக்குமா நம்ம வாழ்க்கையில அப்படின்னு நாம நிறைய விஷயங்கள் யோசிப்போம்ல. அந்த மாதிரி நடக்கவே நடக்காது, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு இருக்கிற விஷயங்களை கூட அல்லாஹுடைய உதவியை கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்கர் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு பண தேவையா, அல்லாஹ் தஆலா உடனே கொடுப்பான். உங்களுக்கு சொந்தமா வீடு வேணுமா, அதுக்கும் அல்லாஹ் தஆலா உதவி செய்வான். உங்களுக்கு நல்ல தொழில் வேணுமா, நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வேணுமா, நிம்மதி கலந்த ஒரு வீடா இருக்கணும், சந்தோஷமான வாழ்க்கை, நான் என்னுடைய குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நாம ஏங்குற விஷயத்துக்கெல்லாம் இந்த அமல் ரொம்ப ரொம்ப உதவியான அமல். இது வந்து நீங்க மூன்று முறை ஓதுனாலே போதும். வெறும் மூன்று முறை ஒவ்வொரு தடவையும் நீங்க ஓதி முடிக்கும் பொழுது உங்களுடைய ஹாஜத்தை, உங்களுடைய துவாவை கேளுங்க, திருப்பி ஓதுங்க, திருப்பி துவா கேளுங்க, திருப்பி இருக்கிற ஓதுங்க, திருப்பி கேளுங்க. இந்த மாதிரி மூணு தடவை நீங்க துவா ஓதுங்க. மூணு தடவையும் உங்களோட தேவை என்னவோ அதை அல்லாஹ்விடம் கேளுங்க. நிச்சயமா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதில் கொடுப்பான்.
இது வந்து தாராளமாக பீரியட்ஸ் டைம்லேயும் நம்ம ஓதலாம். ஏன்னா இதில் இருக்கக்கூடியது என்ன, செலவாத்தும் இஸ்முகளும் தான் இருக்குது. நம்ம இதை தனியாகவே நம்ம பொதுவாக ஓதலாம் பீரியட்ஸ் டைமில். தொழுகை உள்ளவங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஓதுறதுங்கிறது சிறந்தது. இதை வளமையாகவே ஆக்கிக்கோங்க. நிறைய அமல்கள் நம்ம செய்கிறோம்ல டெய்லியும், அதில் இதையும் ஒன்றாக நீங்கள் மாற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் இது. ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஐவேளை தொழுகையை நாம தவற விடாம அஞ்சு வேளை தொழுகையுமே ஒரு நேரம் கூட கலா இல்லாம கரெக்டா அந்த அந்த டயத்துக்கு தொழக்கூடியவர்களா நம்ம ஆகணும். அல்லாஹு நெருங்குற நேரம் அப்படிங்கிறது தொழுகை. அந்த தொழுகையில நாம அல்லாஹு அழைக்கிறோம், அல்லாஹ் கிட்ட டைரக்டா பேசுறோம். யாரும் நமக்கு இடையில கிடையாது, எந்த ஒரு திரையும் இல்லாம நம்ம அல்லாஹ்விடம் பேசுறோம். அப்போ அதுக்கப்புறம் இந்த அமலை நீங்க செய்யும் பொழுது விரைவா அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். எவ்வளவு இது வந்து நீங்க பெரிய விஷயத்துக்காகவே இதை நீங்க நியத்து வேணாலும் வைங்க, பெரிய பெரிய காரியங்களுக்காக வேணாலும் நியத்து வைங்க, சின்ன விஷயத்துக்காக நீங்க நியத்து வச்சாலும் அதை அல்லாஹ் நடத்தி கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் வந்து கருணையாளன், அல்லாஹ் வந்து இரக்கமுடையவன், அல்லாஹ் வந்து நாம பேர் கேட்கறத செவியேற்கக்கூடியவனா இருக்கான். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்மளுடைய ரப். அவன் நாடாம எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத நம்பி அவன் எனக்கு கொடுக்கறதுக்கு யோசிக்கலாம் இல்லை, எனக்கு கண்டிப்பா இந்த விஷயத்த கொடுத்துருவான். என்ன நம்மளுடைய பொறுமையை சோதிக்கிறான் அவ்வளவுதானே தவிர அவன் நம்ம கேட்கிற துவாவை ஒருபோதும் மறுக்கவே மாட்டான் அப்படிங்கிறத நியத்து வச்சு இந்த அமலை செஞ்சு பாருங்க. அந்த இப்போ துவா என்ன அப்படின்னு இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். கையோட நம்ம அதை ஓதிடலாம். ஏன்னா மூன்று முறைங்கிறது ரொம்ப பெரிய எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. நீங்க நியத்து வச்சுக்கோங்க. எந்த ஒரு ஹாஜத்துக்காக நீங்க இதை ஓத போறீங்களோ அதை ஃபர்ஸ்ட் நீங்க நியத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை நம்ம கையோட இப்போ ஓதலாம். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதியுஸ் சமாவாதி வல்லர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூமு ஸல்லி அலா முஹம்மத் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதியுஸ் சமாவாதி வல்லர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூமு ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னான் யா பதியுஸ் சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூமு ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இதை பார்த்த கையோட ஓதிட்டோம். உங்களுடைய ஹாஜத்தை அல்லாஹ்விடம் முறையிடுங்க. கண்டிப்பா அது எவ்வளவு பெரிய பெரிய ஹாஜத்தா இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா அதை நொடி பொழுதுல உங்களுக்கு விரைவாவே நடத்தி கொடுப்பான். மிக வேகமாக எந்த அளவுக்குன்னு வேணாலும் நீங்க அதை எடுத்துக்கலாம். குதிரையுடைய வேகம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம், மின்னலுடைய வேகம், இந்த மாதிரி பெரிய பெரிய ஒரு செகண்ட்ல நடக்கிற விஷயத்த விஷ- விஷயமாவே அல்லாஹ் தாலா அதை மாத்திருவான். என்ன ஒண்ணு, பொறுமையோட அல்லாஹ் அலைங்க. பெரிய பெரிய தேவை அப்படிங்கும் பொழுது, இப்ப வீடெல்லாம் நம்ம கட்டுறோம் அப்படின்னா நம்ம கிட்ட காசு வேணும், அதுக்கான வருமானம் நமக்கு வேணும். அப்ப அது எல்லாத்தையுமே நமக்கு அல்லாஹ் தாலா சரி பண்ணி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்க வளமையா ஓதிட்டே வாங்க. உங்க பெரிய பெரிய